அன்பான பக்தர்களே, பூனைக்குட்டிகள் பிறக்கும் வீட்டில் என்ன நடக்கிறது? பூனை எந்த மாதிரியான வீட்டை தேர்ந்தெடுக்கிறது என்பதை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஏனெனில் நமது வீடு எப்போதும் மகிழ்ச்சி, செழிப்பு, நல்வாழ்வு நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக. உலகின் பல பகுதிகளில் மக்கள் பூனைகளை செல்லப் பிராணிகளாக வளர்த்தாலும் அதன் ஆன்மீக ரகசியங்களைப் பற்றி நாம் அதிகம் சிந்திக்கவில்லை. ஒரு பூனை வீட்டிற்கு வந்து குட்டிகளை பெற்றெடுத்தால் அதன் பின்னால் மறைந்திருக்கும் செய்தி என்ன? நம் வேதங்களில் விஷ்ணுவே கூறியுள்ளார், பூனை குட்டி போடும் வீடு அன்னை லட்சுமி வருகை தரும் வீடு என்று. அந்த வீட்டில் துரதிருஷ்டம் அகன்று செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் நிறையும் என்று நம்பப்படுகிறது. இதோ ஒரு பழமையான கதை. நண்பர்களே, நாங்கள் மேலும் தொடருவதற்கு முன் நீங்கள் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருப்பதாக விரும்பினால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கருத்து பகுதியில் ஜெய் மகாலட்சுமி என்று பதிவு செய்து உங்கள் ஆதரவையும் தந்துள்ளீர்கள் என்பதை உறுதி செய்யுங்கள். ஒரு காலத்தில் ஒரு ஏழை குடும்பம் இருந்தது. அவர்கள் எவ்வளவு உழைத்தாலும் பணம் சேரவில்லை. வீட்டில் எப்போதும் தகராறு, சண்டை, மன அமைதி இல்லாமை ஆகியவை நடந்து கொண்டே இருந்தன. ஒருநாள் அந்த வீட்டின் ஓரத்தில் ஒரு கருப்பு வெள்ளை நிற பூனை வந்து அமைதியாக குட்டி போட்டது. முதலில் குடும்பத்தினர் சற்று பயந்தனர். பூனை குட்டி போட்டால் சுத்தமாயிருக்குமா என்று சந்தேகம். ஆனால் அருகிலுள்ள பண்டிதர் ஒருவரிடம் கேட்டபோது அவர் சிரித்தபடி சொன்னார், இந்த பூனை உங்களின் வீட்டை தெய்வீக ஆற்றல் நிறைந்த இடமாக ஆக்கியுள்ளது. பூனை குட்டி போடும் வீடு என்றால் அங்கே லட்சுமி தங்கியிருப்பாள். வீட்டின் துரதிருஷ்டம் நீங்கி நல்ல அதிர்ஷ்டம் மலரும். அந்த நாளிலிருந்து அந்த வீட்டில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. குடும்பத்தினருக்கு திடீரென புதிய வேலை வாய்ப்புகள் கிடைத்தன. பணம் குவிந்து சேமிக்கத் தொடங்கியது. வீட்டில் இருந்த நோய், சண்டை, வறுமை அனைத்தும் குறைந்து ஆனந்தம், அமைதி நிறைந்தது. பூனையும் அதன் குட்டிகளும் அந்த வீட்டை ஒரு புனித தலமாக மாற்றின. ஆனால் பக்தர்களே, இன்னொரு பக்கம் வேதங்களில் எச்சரிக்கையும் உள்ளது. பூனை அழும் வீடு அசுபம் தரும். பூனை பாதையை கடக்கிறது என்றால் காரியங்கள் தடைப்படும். பூனை வீடில் சண்டையிடுவது நிதி இழப்பை குறிக்கும்.
நேர்மறையான நம்பிக்கைகள், சுபசகுனங்கள். பூனைகள் குட்டிகள் போடுவது. ஒரு பூனை உங்கள் வீட்டில் குட்டிகள் போடுவது மிகவும் நல்ல சகுனம். இது அன்னை லட்சுமி தேவியின் வருகையை குறிப்பதாக கருதப்படுகிறது. இது உங்கள் வீட்டில் செல்வம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்பதற்கான அறிகுறியாகும். தீபாவளி அன்று பூனை வருவது. தீபாவளி இரவில் ஒரு பூனை உங்கள் வீட்டிற்குள் நுழைவது மிகவும் மங்களகரமானது. இது உங்களுக்கு செல்வத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. பூனையின் பாதையை கடப்பது. ஒரு பூனை உங்கள் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமாக கடந்து சென்றால் அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. இது நீங்கள் மேற்கொள்ளும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும் என்பதற்கான அறிகுறி. ராகுவின் தாக்கம். ஜோதிடத்தின்படி ஒருவரின் ஜாதகத்தில் ராகுவின் தாக்கம் மோசமாக இருந்தால் வீட்டில் ஒரு பூனையை வளர்ப்பது ராகுவின் எதிர்மறை விளைவுகளை குறைக்கும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் பூனை ராகுவின் வாகனமாக கருதப்படுகிறது. பூனையை அதன் குட்டிகளுடன் பார்ப்பது. ஒரு பூனை அதன் குட்டிகளுடன் இருப்பதை பார்ப்பது ஒரு நல்ல அறிகுறியாகும். இது உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வரலாம் அல்லது ஒரு வயதான பக்தரை அல்லது உறவினரை சந்திக்கலாம் என்பதை குறிக்கிறது. எதிர்மறையான நம்பிக்கைகள், அபச சகுனங்கள். பூனைகள் குறுக்கே செல்வது. நீங்கள் ஒரு நல்ல காரியத்திற்காக வெளியே செல்லும்போது ஒரு கருப்பு பூனை உங்கள் பாதையை கடந்து சென்றால் அது அசுபமாக கருதப்படுகிறது. இது நீங்கள் மேற்கொள்ளும் காரியத்தில் தடை ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. பூனைகள் அழுவது. ஒரு பூனை உங்கள் வீட்டிற்குள் வந்து அழுதால் அது ஒரு மோசமான சகுனமாக பார்க்கப்படுகிறது. இது குடும்பத்தில் விரும்பத்தகாத நிகழ்வுகள் அல்லது நிதி இழப்பு ஏற்படலாம் என்பதைக் குறிக்கும். பூனைகள் சண்டையிடுவது. பூனைகள் உங்கள் வீட்டில் சண்டையிட்டால் அது நிதி இழப்பு மற்றும் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம் என்பதற்கான அறிகுறியாகும். பூனையை வளர்ப்பது. சில நம்பிக்கைகளின்படி வீட்டில் பூனை வளர்ப்பது எதிர்மறை சக்தியை ஈர்க்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த நம்பிக்கைகள் வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் பிராந்தியங்களில் மாறுபடுகின்றன. இவை அனைத்தும் நமது இந்து மதத்தின் வேதங்கள் மற்றும் புராணங்களில் இருந்து வந்தவை என்று பலர் நம்புகின்றனர். பக்தர்களே, பூனை வெறும் செல்லப்பிராணி அல்ல.
அது பல நேரங்களில் எதிர்காலத்தின் தூதர். அது நம் மனதை புரிந்து கொள்ளும், நம்முடன் அன்பாக பழகும். அதனால்தான் பூனைக்கு நாம் கொடுக்கும் அன்பு எப்போதும் வீணாகாது. அது நமக்கு செல்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் நல்வாழ்வாகவும் திரும்பி வரும். பக்தர்களே, சிலர் பொழுதுபோக்கிற்காக பூனைகளை வீட்டில் வளர்ப்பதைக் கொண்டு வரும். ஆனால் நமது சனாதன வேதங்களின்படி இது அசுபமாக கருதப்படுகிறது. பூனைகள் வாழும் இடத்தில் எதிர்மறை சக்திகள் தோன்றும், வீட்டில் சமநிலை குறைகிறது, குடும்பத்தினரின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புண்டு, நோய்கள் அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. நள்ளிரவில் பூனை பார்க்கும்போது அதுவும் துரதிர்ஷ்டம் தரும் என்று கூறப்படுகிறது. ஆனால் மற்றொரு நம்பிக்கை என்னவென்றால், ஒரு பூனை அதன் குட்டிகளுடன் வீட்டில் பிறந்தால் அந்த வீடு லக்ஷ்மி தேவியின் வருகையால் ஆசீர்வதிக்கப்படும். இதன் பொருள், வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். ஜோதிட கணிப்பின்படி ராகு அசுபமாக இருக்கும் ஜாதகத்தின்படி பூனை வீட்டில் இருப்பது ராகுவின் எதிர்மறை சக்திகளை தடுக்கும் என்றும் கருதப்படுகிறது. ஏனெனில் பூனை ராகுவின் வாகனமாகவும் கருதப்படுகிறது. பூனைகளின் ஆறாவது அறிவு மனிதரை விட உணர்வுபூர்வமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதால் எதிர்கால நிகழ்வுகளை உணர முடியும் என்றும் நம்பப்படுகிறது. குறிப்பாக கருப்பு பூனையின் பாதையை பலமாக கடப்பது மட்டுமே அசுபமாக கருதப்படுகிறது. பிற வேளைகளில் அச்சாக தேவையில்லை. பூனை உளையிடும் சத்தம் பயத்தை ஏற்படுத்தினாலும் அது வீட்டின் சக்தியை மாற்றும் என்பதில் நம்பிக்கை உள்ளது. பூனைகள் சண்டையிடும்போது அது வீட்டில் நிதி இழப்பு, கருத்து வேறுபாடு மற்றும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. ஆனால் பக்தர்களே, பூனை மனித உணர்ச்சிகளை நன்கு உணர்கிறது. நீங்கள் அவர்களை அன்புடன் தொட்டு பேசும்போது அவர்கள் ஆழ்ந்த திருப்தியும் பாதுகாப்பையும் உணர்கின்றனர். உங்கள் வீட்டில் தனியாக இருக்கும் பூனைகள் உங்கள் கவனத்தை விரும்புகின்றன. உங்கள் அன்பும் நேரமும் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு பூனை மெதுவாக உங்கள் கால்களில் தேய்ந்து வருவது அது உங்கள் அன்பையும் அண்மையும் உணர்ந்திருப்பதை காட்டும் அழகான வழி. எனவே பூனைகள் வெறும் விலங்குகள் மட்டுமல்ல, மனிதர்களுடன் உணர்ச்சி பூர்வமான உறவை கொண்ட உயிர்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான பக்தர்களே, இன்றைய இந்த ஆன்மீக ரகசியம் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், கருத்துகளில் ஜெய் மகாலட்சுமி என்று எழுத மறக்காதீர்கள்.